Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள கணேசபுரத்தைச் சேர்ந்தவர் முப்பத்தி எட்டு வயதான பாலமுருகன். மாற்றுத்திறனாளியான இவர் தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். கடந்த பதிமூன்றாம் தேதி மதியம் இரண்டு முப்பது மணியளவில் வழக்கறிஞர் பாலமுருகன் தனது கட்சிக்காரரின் புகார் குறித்த விசாரணைக்காக ஏரல் காவல் நிலையத்திற்கு வந்துள்ளார். இந்த புகார்தாரரும் ஏரல் அம்பாள் தோப்பு பகுதியைச் சேர்ந்த தமிழக வெற்றி கழகத்தில் மாவட்ட பொறுப்பாளராக உள்ள வி ஜி சரவணன் என்பவருக்கும் முன்விரோதம் இருந்துள்ளது. இது தொடர்பான வழக்கில் தான் பாலமுருகன் ஆஜராகி இருக்கிறார். மேற்படி வழக்கு ஆவணங்களை சமர்ப்பிப்பதற்காக காவல் நிலையம் எதிரே உள்ள காந்தி சிலை பகுதியில் பாலமுருகன் தனது மாற்றுத்திறனாளி வாகனத்தில் நின்று கொண்டிருந்தார். அப்போது மாருதி எக்ஸ்யூவி காரில் வந்த தவெக பொறுப்பாளர் வி ஜி சரவணன் மற்றும் அவரது ஆறு கூட்டாளிகள் பாலமுருகன் இருந்த இடத்திற்கு வந்துள்ளனர். சட்டென காரிலிருந்து இறங்கிய வி ஜி சரவணன், நீ வக்கீல்னா எந்த கேசுக்கும் வேணாலும் ஆஜராயிடுவியா, எங்க கூட மோதுகிற அளவுக்கு தைரியம் வந்துருச்சா என பாலமுருகனை மிரட்டும் தொனியில் பேசியுள்ளார். அதற்கு பாலமுருகன், நான் படிச்சுதான் வக்கீலானேன், உங்களுக்கு வேணும்னா நீங்களும் ஒரு வக்கீல் வச்சுக்கோங்க என பதில் கூறியிருக்கிறார். இதை கேட்டு ஆத்திரமடைந்த வி ஜி சரவணன் அம்பேத்கரையும் இடஒதுக்கீட்டையும் இழிவாக பேசிவிட்டு பாலமுருகனை சாதியை வைத்து தகாத வார்த்தைகளால் திட்டியிருக்கிறார். அது மட்டுமின்றி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தலித் ஸ்கூல் பையனை பஸ்ல வச்சு வெட்டுனாங்கல்ல, அந்த மாதிரி உன்னை ஏதாச்சும் செஞ்சாதான் சரியா இருக்கும், ஒழுங்கா இந்த கேஸ்ல இருந்து ஒதுங்கி போயிடு, இல்லனா உன்னை உயிரோட விடமாட்டேன் என பாலமுருகனுக்கு கொலை மிரட்டல் விடுத்து சென்றுள்ளார். இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான மாற்றுத்திறனாளி வழக்கறிஞரான பாலமுருகன் இச்சம்பவம் குறித்து ஏரல் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் தவெக மாவட்ட பொறுப்பாளர் வி ஜி சரவணன் மற்றும் அவருடன் வந்து கொலை மிரட்டல் விடுத்த ஆறு பேர் மீதும் வன்கொடுமை தடுப்புச் சட்டம், பொது இடத்தில் ஆபாசமாக பேசுதல் உட்பட ஐந்து பிரிவின் கீழ் ஏரல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விஜய் கட்சியை சேர்ந்த நிர்வாகி ஒருவர் அம்பேத்கர் குறித்தும் மாற்றுத்திறனாளி வழக்கறிஞரின் ஜாதி குறித்தும் பேசிய சம்பவம் தூத்துக்குடி முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.